வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவிலூர் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய கொற்றவாளீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலில் ஏகப்பட்ட தமிழ் திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரதன் இயக்கத்தில் thalapathy vijay, shreya, namitha, santhanam இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் azhagiyatamizhmagan. இந்த படத்தில் வரக்கூடிய மதுரைக்கு போகாதடி அப்படின்ற பாடல் இந்த கோவில் முன்னாடி ஒரு சில காட்சிகள்ல எடுத்திருப்பாங்க. செல்லா இயக்கத்துல thala ajithkumar, asin, vivek, ஆச்சி மனோரமா இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் alwar. இந்த படத்துல அஜித்குமார் அவர்கள் பூசாரியா வருவாரு. அந்த கோவில் இந்த கோவில் தான். இங்க இருக்கக்கூடிய அந்த தெப்ப குளத்துல தான் குளிச்சு எந்திரிச்சு வர மாதிரி காட்சிகள்லாம் வச்சிருப்பாங்க. பாண்டிராஜ் இயக்கத்துல surya, priyankamohan, vinay, sathyaraj இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் etharkumthuninthavan. இந்த படத்துல ஓப்பனிங் சீன்லேயே ஊர்ல ஏதாவது ஒரு பஞ்சாயத்துனா அந்த கோயில் வச்சு தான் பேசுவாங்க. அந்த பஞ்சாயத்து சீன் இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க.
ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னு உட்கார்ந்து பேசி.
ஹரி இயக்கத்துல நம்ம புரட்சி thalapathy vishal, banu, prabhu, Nadiya இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் thamirabarani. இந்த படத்துல வரக்கூடிய கட்டபொம்மன் ஊர் எனக்கு அப்படின்ற பாடல்ல ஒரு சில காட்சிகள்ல இந்த கோவிலையும் காட்டியிருப்பாங்க. ஏ வெங்கடேசன் இயக்கத்துல நம்ம simbu, ramya, Kalabhavan Mani இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் kuthu. இந்த படத்துல வரக்கூடிய நான் ஒத்த விரல் காட்டுனா ஒன்னாகும் கூட்டம் தான் அப்படின்ற பாடல் ஒரு சில காட்சிகள் இந்த கோவில் முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. ராஜ்கபூர் இயக்கத்துல sathyaraj, roja, meena, sangeetha இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் vallal. இந்த vallal படத்துல வரக்கூடிய ஓப்பனிங் சாங்ல ஒரு சில காட்சிகள்ல இந்த கோவிலை நல்லாவே காட்டியிருப்பாங்க. சிராஜ் இயக்கத்துல நம்ம ராமராஜன், வைதேகி, ஐஸ்வர்யா இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய ஊரெல்லாம் முன்பாட்டு அப்படின்ற படத்துல வரக்கூடிய ஒரு பாடல்ல இந்த கோவிலை நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த கொற்றவாளீஸ்வரர் கோவில்ல தமிழ் திரைப்படங்கள் மட்டும் இல்லாம தமிழ் விளம்பரங்களும் எடுத்திருக்காங்க. அந்த வகையில த்ரிஷா நடிச்சிருக்கக்கூடிய போத்தி சாமுந்திரிகா பட்டு அந்த விளம்பரம் இந்த கொற்றவாளீஸ்வரர் கோவில்ல தான் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி மலபார் கோல்டன் டைமண்ட் விளம்பரமும் இந்த கொற்றவாளீஸ்வரர் கோயிலில் தான் எடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஏகப்பட்ட தமிழ் திரைப்படங்கள் இந்த கொற்றவாளீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க. அந்த படங்களை இன்னொரு வீடியோவாகவும் நம்ம போடுவோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.